முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடிவேலா, சக்தியின் மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 நவம்பர் மாதம் 3ஆம் நாள், கிழமை திங்கட்கிழமை. இன்று சுபமுகூர்த்த நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடப்பதற்கு அலைச்சல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். தொழிலில் மருத்துவ செலவுகள் கூடும். தொழிலில் குழப்பங்கள் ஏற்படும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடப்பதற்கு சில தாமதங்கள் உண்டாகும். உறவினர்களால் அனுகூலங்கள் ஆதாயம் உண்டாகும். குழந்தைகள் வளர்ச்சி, அவருடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும். வண்டி வாகன வசதிகள் கூடும். சுக சௌகரியங்கள் கூடும். தாய் தாய் வழி உறவினர்கள் ஆதரவு அதிகரிக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள், பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சகோதர நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டியாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் உங்களுக்கு வருமானமும் லாபமும் அதிகரிக்கும் என்பதால் அவர்களால் உங்களுக்கு இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். ரிஷபம், எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமாக செயல்படுவதில் சில குழப்பங்கள் ஏற்படும். இருந்தாலும் இறுதியில் வெற்றி ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி வரும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் எதிர்ப்புகள் தோன்றும் என்பதால் என்று அதை தவிர்க்கவும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்கள் செல்வாக்கு அந்தஸ்து உயர காரணமாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு தொழில் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் கோபதாபத்தை குறைத்து கொண்டால் அவர்களால் உங்களுக்கு இன்று அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதை நினைவில் நீங்கள் கொள்ள வேண்டும். மிதுனம், தொழிலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற போராட வேண்டியிருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தனவரவு பணவரவு உண்டாகும்.
திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். வேற்றுமொழி பேசுபவர்களால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். அவருடைய ஆதரவு அனுகூலமாக இருக்கும். அனுபவஸ்தர் சொல் பெற்று கேட்டு நடப்பதால் உங்களுக்கு இன்று எடுக்கின்ற காரியங்கள் நன்றாகவே இருக்கும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தராது என்பதால் அதை தவிர்க்கவும். அரசு விஷயங்கள் அரசு எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். குழந்தைகளின் ஆதிக்கம், பெண்களின் ஆதிக்கம் என்று மிகுந்து காணப்படும். அவர்கள் இருவரும் சொல்வதைத்தான் நீங்கள் இன்று கேட்க வேண்டும். சகோதர நண்பருடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள் என்பதால் இன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கடகம். இன்று புதிய புதிய பொறுப்புகள் எல்லாம் உங்கள் தேடி வரும். ஆனால் அந்த பொறுப்புகளை நிர்வகிப்பதில் சிறு குழப்பங்கள் ஏற்படும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் சச்சரவுகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் ஆளுமை அதிகரித்து காணப்படால் அவர்கள் தலையீடுகளை தவிர்க்கவும். பெண்கள், பெண் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தந்தை, தந்தை வழி உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். சகோதரர்கள், நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் அவற்றை தவிர்க்கவும். வேற்றுமொழி பேசுபவர்கள், அந்நிய மாநிலத்தவர்களால், அந்நிய தேசத்தினரால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் அவர்களிடம் மிக கவனமாக பழகுவது நல்லது. பயணங்களில் சிறு குழப்பங்கள் ஏற்படும். பயணங்களை தவிர்ப்பது இன்று நல்லது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும் என்று அகலக்கால் வைக்க வேண்டாம். அதிகாரிகள் ஆதரவு இருக்கும். இருந்தாலும் அதை நல்ல முறையில் பயன்படுத்துவதில் உங்கள் கையில் தான் இருக்கிறது. குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்கும். சிம்மம். முதலில் உங்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சுய சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழிலில் எதிர்பாராத குழப்பங்கள் வந்து சேரும். அதையெல்லாம் சமாளித்து இன்று வெற்றி காண வேண்டிய நாளில் இருக்கிறீர்கள். அதற்கு தெளிவான திட்டங்கள் தேவைப்படுகிறது. அந்நிய மாநிலத்தவர்கள், வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசாங்கங்களில் முயற்சி எடுத்தால் மட்டுமே வெற்றி காண முடியும். உறவினருடன் கோபதாபம் வேண்டாம். நண்பர்கள், உறவினர்கள், சகோதரர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும்.
வேற்றுமொழி பேசுபவர்கள் நண்பர்களாக அமைந்து உங்களுக்கு உதவி புரிவார்கள். குழந்தைகளுக்காக சில செலவுகளையும் அலைச்சல்களையும் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களுடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு இன்று மகிழ்ச்சியை தரும். கன்னி என்று வெற்றி பெறும் நோக்கத்தோடும் லாபம் பெறும் நோக்கத்தோடும் நீங்கள் செய்யும் தெளிவான செயல்கள் எல்லாம் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு என்பதால் அதை தைரியமாக என்று செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை அதிகாரப்போக்கை குறைத்து கொண்டால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். நண்பர்கள் சகோதரர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். தொழிலில் வேற்றுமொழி பேசுபவர்களால் அழுத்தங்களும் எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் உண்டாகும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர் குழப்பமான மனநிலையில் இருப்பதோடு உங்களையும் குழப்பத்தில் ஆழ்த்துவார்கள் என்பார்கள். ஆகவே நீங்கள் தெளிவாக இருந்தால் அவர்களை கையாள்வது இன்றைய நாளை இனிய நாளாக மாற்ற உதவும். துலாம், தொழில் இலக்குகளை எளிதில் அடைவதில் தாமதங்கள் ஏற்படும். இருந்தாலும் அதை நீங்கள் இன்று அடைந்தே தீர்வீர்கள். ஏன்னா உங்களுடைய தெளிவான திட்டங்கள் திறமைகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வண்டி வாகனத்தில் சில பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். குழந்தைகளின் செல்வாக்கு அல்லது அவருடைய செயல்திறன்கள் உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள் சகோதரர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். ஆனால் நீங்கள் தான் அவர்களிடம் கோபதாபத்தை காட்டாமல் அனுசரணையாக நடந்து கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். விருச்சிகம், இன்று உங்களுடைய செல்வாக்கு கூடக்கூடிய நாள். உங்கள் தொழில் இலக்குகளை நீங்கள் எளிதில் அடைவதற்கு அரும்பாடுபடுவீர்கள். இருந்தாலும் உங்கள் மனம் விரும்பியபடி காரியங்கள் நடப்பதற்கு சில தாமதங்கள் ஏற்படும். உங்கள் திட்டங்கள் திறமைகளுக்கு அந்நிய மாநிலத்தவரால் வேற்றுமொழி பேசுபவர்களால் அங்கீகாரம் கிடைக்கும். உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். அவர்களுடன் சில ஒரு பயணங்கள் செல்ல நேரிடும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெரும் புகழை பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும்.
அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் அலைச்சலை தரும் என்பதால் அதை இன்று தவிர்த்தால் நல்லது. நண்பர்கள் சகோதரர் உங்களை சார்ந்து இருப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் செலவுகளை கூட்டினாலும் அவர்கள் உங்களுக்கு நல்லதொரு சமூகத்தில் அந்தஸ்தை ஏற்றி கொடுப்பார்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அவர்களால் உங்களுக்கு இன்று நன்மையே அதிகமாகும். தனுசு, இன்று உங்கள் திட்டங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்காது. அதனாலே நீங்கள் அதை செய்து முடிப்பதில் சில குழப்பங்களும் சுணக்கங்களும் தோன்றும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி தரும். சகோதரன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களை எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதர நண்பர்களுக்காக சில அலைச்சல்கள், தியாகங்களை செய்ய வேண்டி வரும், விரயங்களை செய்ய வேண்டி வரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு செலவுகளை கூட்டினாலும் அவர் உங்களுக்கு இன்று அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார் என்பதில் எந்த கவலையும் வேண்டாம். தொழிலில் அவர்களால் உங்களுக்கு நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும் என்பதால் இன்று நீங்கள் இந்த நாளை இனிய நாளாகவே கருதலாம். மகரம், சமூகத்தில் அந்தஸ்து கூடும், பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களில் சில குழப்பங்கள் தோன்றும். ஆகவே அதை இன்று தவிர்ப்பது நல்லது. குறுகியதூர பயணங்கள் வெற்றியை தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். குழந்தைகளின் சமூக அந்தஸ்து உங்களுக்கு பேரு புகழையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தொழிலில் உங்களுடைய நிர்வாகத் திறமை வெளிப்படும். பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சகோதர நண்பருடைய வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் அமையும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். அவர்களால் உங்களுக்கு செல்வாக்கு கூடும். ஆகவே இன்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். கும்பம், உங்களுடைய பேச்சில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அதனாலே வேலையில் அழுத்தங்கள், எதிர்ப்புகள், பணிச்சுமைகள் எல்லாம் அதிகரிக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கருத்து, வழிகாட்டுதல் போன்றவை தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணையுடன் ஒரு சிறு வாக்குவாதங்கள் கூட தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் கவனமாக பேசவும் பாசமாக பழகவும்.
அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். விரும்பிய பலனை எதிர்பெறலாம். தொழிலில் சகோதர நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாகவும் இருப்பார்கள். அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். மனம் ஒரு நிலையில் இருக்காது. மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. அவருடைய வழிகாட்டுதல்படி செய்யும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். அவர்களால் உங்கள் சமூக அந்தஸ்து கூடும். அவர்களாலே எல்லா வளர்ச்சியும் வரும் என்பதால் உங்களுக்கு அவர்களை நினைத்து நினைத்து இன்று பூரித்து போகக்கூடிய நாளாக இருக்கும். மீனம், மனம் ஒரு நிலையில் இருக்காது. அடிக்கடி குழம்பிக் கொண்டு இருக்கும். விரக்தி அடையும். எல்லாத்தையும் எதிர்மறையாக எண்ண தோன்றும். இருந்தாலும் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறிக்கொண்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு திருப்தி இருக்காது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். பணி சுமை கூடும். அரசு விஷயங்கள், அரசினங்கள் பிரச்சனையை தரும் என்பதால் அவற்றை தவிர்க்கவும். நண்பர்கள் சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கிறது. வாழ்க்கை துணையினுடைய செல்வாக்கு, அவருடைய துரிதமான செயல்கள், அவருடைய கணித புலமை எல்லாம் உங்களுக்கு இன்று அனுகூலமாக இருக்கிறது. அவர்களால் நீங்கள் இன்று ஒரு வளர்ச்சியை காணப்போகிறீர்கள் என்பதில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். எல்லா நாளும் இனிய நாளாய் மாற என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். இந்த வீடியோவை பார்த்த பின் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு இது போன்ற வீடியோக்கள் நீங்கள் தேடாமலே உங்கள் அலைபேசியின் முகப்பு திரையில் வந்து உங்களை தரிசனம் செய்யும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். நீங்களும் இதுபோல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.